முதலாவது கேள்வி இலங்கையைச் சேர்ந்த சபா என்கிற சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார் அண்மையில் ஒரு அரபி மொழி பயானை ஆங்கில உப தலைப்புடன் பார்த்தேன் அது டைட்டில் போட்டிருக்காங்க போல இருக்கு அதில் பின்வருமாறு கூறப்படுகிறது அதாவது இவ்வுலகத்தை அல்லாஹ் அழித்த பின்னர் அனைவரும் மரணித்து விடுவார்கள் மாணவர்கள் ஜின்கள் உள்பட அந்த சமயத்தில் அல்லாஹ் மலக்குள் மூத்தை அழைத்து யாராவது உயிருடன் இருக்கிறார்களா என்று கேட்பான் அதற்கு மலக்குள் மூத்து என்பவர் யா அல்லா ஜிப்ரேயிலும் மீக்காயிலும் இஸ்ராஃபியிலும் நானும் இருக்கிறோம் என்று கூறுவார் பின்னர் ஜிப்ரின் உயிரை கைப்பற்றுமாறு அல்லாஹ் கூறுவான் அதன் பின்னர் இப்போது யார் உயிருடன் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்பான் அதற்கு மலக்குள் மூத்தானவர் மீக்காயிலும் இஸ்ராஃபிலும் நானும் இருக்கிறோம் என்று பதிலளிப்பார் இவ்வாறு ஒவ்வொரு முறையும் கேட்ட பின்னர் இறுதியாக இப்பொழுது யார் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது நான் மட்டும் இருக்கிறேன் யா அல்லாஹ் என்று மலக்குள் முகத்து கூறுவார் அதற்கு அல்லாஹ் உமது உயிரை கொள் என்று கூறுவான் அதன் பிறகு மலக்குள் முகத்து ஒரு இடத்திற்கு சென்று தனது உயிரை கைப்பற்றிக் கொள்ளும்போது ஒரு உயிரை ப பறிப்பது இவ்வளோ வழி உள்ளதாக எனக்கு அப்போது தெரிந்திருந்தால் நான் இவ்வுலகில் எவரது உயிரையும் கைப்பற்றியிருக்க மாட்டேன் என்று கவலை கொள்வார் இவ்வாறு அந்த பயானில் கூறப்பட்டது இதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கமான்ஸில் போய் மெய் சிலிர்க்கிறது ஈமான் அதிகரிக்கிறது என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள் இந்த கருத்தில் ஏதாவது ஆதாரப்பூர்வமான அறிவிப்பு இருக்கிறதா தெளிவுபடுத்தவும் கேட்குறேன் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பயானுடைய நமக்கு வீடியோ நீங்கள் அனுப்பவும் இல்லை அதனுடைய உள்வாங்கி அந்த கருத்தை நீங்கள் தெரிவிச்சிருக்கிறீங்க பரவாயில்ல இப்போ இதில் என்னென்னு கேட்டால் இந்த செய்தியை பார்க்கும் பொழுது மார்க் அறிவு நம்ம வந்து புரிதலில் நம்ம இருந்தோம் என்று சொன்னால் இதை பார்த்த உடனே இது அப்பட்டமான ஒரு கட்டுக்கதை இது ஒரு பொய் இது இஸ்லாத்தில் உள்ளதாக இருக்க முடியாது அப்படின்னு விளங்கி கொள்ளலாம் அப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கதை நீங்கள் சொல்லக்கூடியது இதில் வந்து அந்த கட்டுக்கதை வந்து நம்ம எப்போ கட்டுக்கதை நம்ம அறிந்து கொள்ள இயலும் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயங்களை அறிந்து கொண்டால்தான் அதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள இயலும் அதில் முதல் விஷயம் என்னென்னு கேட்டால் மலக்குள் முகத்தோண்டு ஒரு மலக்கு இருக்கிறாரா இஸ்லாத்தில் மலக்குள் முகத்தோண்டு உயிர் அனைவருடைய உயிரையும் கைப்பற்றுவதற்காக ஒரு ஆளை நியமித்து அவர் தான் காதர் பாஷா உயிரையும் கைப்பற்றுவார் கந்தசாமி உயிரையும் அவர் தான் கைப்பற்றுவார் ஆதமலைசலாத்தில் இருந்து உலகம் அழிகிற வரைக்கும் அத்தனை பேருடைய உயிரையும் அவர் தான் கைப்பற்றுவார் ஒரு நேரத்தில் பல பகுதிகளில் பல பேர் மரணித்தாலும் அத்தனை பேருடைய உயிரையும் அவர் தான் கைப்பற்றுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பவர் கொடுக்கப்பட்ட ஒரு மழைக்கு இருக்கிறாரா முதல்ல மழைக்குள் முகத்தை பற்றின புரிதல் இருந்தாலே இந்த இந்த கதையை பொய்கின்னு விளங்கிடுவாங்க மழைக்குள் முகத்துல ஒரு மொழத்தை கிடையாது மழைக்குள் முகத்துன்ற பேரில் ஒரு மலக்கு கிடையவே கிடையாது சில பேர் என்ன செய்வாங்க சில பயான்கள் அது இஸ்ராயில் அதுக்கு பேர் வேறு பேரை வேற உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க இஸ்ராயலுங்கிற பேர்லையும் மிளகு கிடையாது மலக்குள் மூத்துங்கிற பேரில் உரு மலக்கு கிடையவே கிடையாது அப்போ உயிரை கைப்பற்றுகிற மாணவர்கள்னா மிஸ்லாத்தில் எப்படி இருக்கிறாரு எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டால் என்னை நல்லா படைச்சிட்டானா என்னுடைய உயிரை வாங்கிறதுக்குன்னு ஒரு மிளக்கெல்லாம் நியமித்து வச்சுருப்பான் அவருடைய வேலை வந்து ஏன் உயிரை வாங்கிறது மட்டும்தான் அதுக்குரிய டைம் வந்தவன் நல்லா ஆர்டர் பண்ணோம் உயிரை எடுத்துகிட்டு போயிடுவார் அவர் அந்த ட்யூட்டிக்காக என்னை படைக்கும் பொழுது நல்லா என்ன செஞ்சிடறான்னு கேட்டால் என்னுடைய உயிரை எடுப்பதற்குரிய வானவரையும் சேர்த்தே படைச்சான் அவர் என்ன இதான் இஸ்லா இது ஆதாரத்தை நான் காட்டுவேன் அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி மிளக்குள் மூத்திருக்கிறார்கள் ஏன் உயிரை கைப்பற்றுற மிளக்கு வந்து உங்கள் உயிரை கைப்பற்ற மாட்டார் உங்கள் உயிரை கைப்பற்றுற மிளக்கு வந்து இன்னொரு ஆளுடைய உயிரை கைப்பற்ற மாட்டார் அப்போ அந்த மாதிரி தான் நல்லா என்ன செஞ்சிருக்காங்கடா ம மனிதர்களுடைய எண்ணிக்கைக்கு தக்கவாறு மழைக்குள் மூத்துகளையும் படைத்திருக்கிறான் எவ்வளோ மனிதர்கள் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறார்களோ இனிமேல் பிறப்பாருங்களோ பிறக்கும்போதே ஒரு மலக்குள் முகத்தையும் சேர்த்து எல்லா படைச்சிட்றான் அவர் கொடுக்கப்பட்ட ஒரே டூட்டி என்னென்னு சொன்னால் உயிரை கைப்பற்றுறது மட்டும்தான் அதுக்குரிய நேரங்காலம் வந்தவொன்னே கைப்பற்றுனோடனே கைப்பற்றிட்டு போயிடுவார் இப்படி இருக்கும் பொழுது இந்த கதை என்ன சொல்லுது எல்லா உயிரையும் கைப்பத்திற்கு மழைக்குள் மூத்து இருக்கிறதா தான் அவர் தான் ஐம்பட்டு பேர் உயிரை கைப்போம் முதல்ல இப்படி நம்புவது சிறுக்கு இல்லையா மழைக்குள் மழக்குள் முகத்துங்கிற ஒரு வந்து அல்லாவை போல் செயல்படுற மாதிரிலாம் இதில் வருது நீங்கள் சொல்கிற கருத்து பிரகாரம் பார்த்தா அவர் தான் என்ன செய்வார் இங்கேயும் இருப்பார் இதே செக்கண்டில் அங்கேயும் இருப்பார் ஒரு செகண்டில் ஒரு மைக்ரோ செக்கண்டில் ஆயிரக்கணக்கான பேர் சாகுறாங்கல்ல ஆயிரக்கணக்கான பகுதிகளில் சாகுறாங்கள்ல ஆயிரக்கணக்கான ஊர்களில் சாகுறாங்கள்ல அந்த ஒரு மைக்ரோ செகண்ட்லேயே அவர் இங்கேயும் இருப்பார் இதே செகண்டில் அங்கேயும் இருப்பார் இதே செகண்டில் அங்கேயும் இருப்பார்னா இது அல்லாவுடைய செயல்பாடு மாதிரி இருக்கிறது உயிரை வாங்குகிற மடக்கு என்ன செய்வார்னா அங்கே இருந்துட்டு இதே வாங்குவார் இதே டைமில் ஒரு ஒரு செகண்டுக்குள்ளேயே ஆயிரம் பேர் மூத்த போகிறான்னு வைங்க இந்த ஆயிரம் வருவாங்க அங்கே போய் கைப்பற்றுவார்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் பலருடைய கைப்பற்றக்கூடிய நாலேஜ் உள்ளவராகவும் அப்படி ஆற்றல் உள்ளவராகவும் ஒரு மா ஒரு படைப்பு இருக்க முடியுமா முதல்ல அல்லாவுக்கு மாத்திரம் உரிய ஒரு சிவத்தை அல்லா ஒரு மனித மலக்கு கொடுப்பான் அந்த ஒரு புரிதலும் கிடையாது அதனால் மலக்குள் மூத்துங்கிறது இருக்குது மலக்குள் மூத்து என்று சொன்னால் ஒரு நபருக்கு பேர் இல்லை என்னை என்னை என் உயிரை கைப்பற்றுற மலக்குக்கு பேர் என் என்னுடைய மலக்குள் மூத்து உங்கள் உயிரை கைப்பற்றுறவருக்கு பேர் உங்களுடைய மலக்குள் மூத்து அப்போ மலக்குள் மூத்து என்பது வந்து ஒரு தனி நபர் கிடையாது முதல்ல அதுவே கிடையாதுன்னு ஆகும்போது இந்த ஒட்டுமொத்த கதையும் பொய்யா போயிருச்சா அதை ஃபஸ்ட்டு விளங்கிக்கிறோம் ஃபஸ்ட்டு விளங்கிக்கிறோன்ற விஷயம் அதுதான் இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இதுக்குரிய சில சான்றுகளை நான் காட்டுறேன் எட்டாவது சூறாவில் ஐம்பதாவது வசனம் அதனால என்ன செய்கிறான்னு கேட்டால் இப்போ காஃபிர்களை வந்து காஃபிர்கள்ன்றது நிறைய ஆளுக்கு தானே ஒரு காஃபிர் இல்லை காஃபிர்கள்ன்ற ஒரு ஒரு பெரிய கூழ் ஒரு கூட்டத்தை எல்லாம் சொல்கிறான் இந்த காஃபிர்களை மாணவர்கள் உயிரை கைப்பற்றுவாங்க அப்போ அத்தனை காஃபீருக்கும் சேர்த்து ஒருத்தர் தான் கைப்பற்றுவார்னு சொன்னால் காஃபியர்களை ஒரு மலக்கு கைப்பற்றுவார் மலக்குள் மோத்து கைப்பற்றுவார் என்று எல்லாம் சொல்லி இருக்கணும் எட்டு ஐம்பது வசனத்தில் என்ன சொல்கிறான்னு கேட்டால் உழவு தரா இது எத்த விலதீன கவரு அல் மலாய்க்கு காஃபியர்களை உயிர்களை மலக்குமார்கள் கைப்பற்றுவார்கள் காஃபீர் நிறைய பேர் இருக்கிறதுனால உயிரை கைப்பற்றுகிற மழக்கு நிறைய பேர் இருப்பாங்க அல் மலாய்க்கத்து என்பது மலக்கு என்பதனுடைய பன்மை மலாய்கத்துமார்கள் வந்து கைப்பற்றுவார்கள் எல்லரையும் இவ்வூன உஜூகம் அதுபாரகும் அவங்களுடைய முக மு முதுகலையும் அவங்களுடைய முகத்திலையும் அடித்து என்ன செய்வாங்க உயிரை காஃபியர்களுடைய உயிரை கைப்பற்றி கொள்வார்கள் என்று எட்டாவது சூறாவில் ஐம்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்கிறான் அதிலிருந்து நம்ம என்ன தெரிகிறோம் என்று கேட்டால் நிறைய ஆட்களை கைப்பற்றுன்னு வரும்போது நிறைய மலக்கு தேவை நிறைய மலக்குகள்ங்கிற வார்த்தையை எல்லாம் சொல்லி காட்டுறான் அப்போ ஒரே ஒரு மலக்குள் மௌத்து இருந்தாரேயானால் அப்போ காஃபிர்களை மலக்குள் மௌத்து என்பவர் கைப்பற்றுவார்னு என்று தானே சொல்கிறேன்னு அப்படி சொல்லாமல் அல் மலாயி கத்து மாணவர்கள் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான் அதே மாதிரி பதினாறாவது சூறாவில் இருபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லும் பொழுது அல்லது இன தத்த வப்பாகும் மலாய் யாரை யாரை வந்து மலக்குமார்கள் கைப்பற்றி கொள்வார்களோ உயிரை கைப்பற்றி கொள்வார்களோ லாலிமி அன்பு அநியாயம் செஞ்சார்களே அப்படிப்பட்ட மக்களுடைய உயிர்களை மலக்குமார்கள் கைப்பற்றி கொள்ளும் பொழுது நாங்கள் வந்து தப்பு செஞ்சிட்டோம் எங்களை விட்டுருங்க இனிமேல் நாங்கள் ஒழுங்காக இருந்துக்கிறோண்டு முறையிடுவார்களாம் உயிரை கைப்பற்றும் போது அது டாப்பிக்கு நமக்கு இல்லை எத்தனை மலக்கு இருக்கிறாங்க என்பதுதான் டாப்பிக்கு நமக்கு தேவையான டாபிக் என்னென்னு கேட்டால் அல்லது இன்ன தத்த ஒப்பாகும்போல் மலாய்க்கும் மலக்குமார்கள் உயிரை கைப்பற்றுவார்கள் இவர்களின் உயிர்களை மலக்குமார்கள் கைப்பற்றுவார்கள் இவர்கள்னு நிறைய பேர் வரும்போது நிறைய மலக்கு வந்துடுறாரு ஒவ்வொருவருக்குரிய மலக்கு இருப்பார் அப்போ மலக்குமார்கள்னு நல்லா பன்மையாக சொன்னதுலேருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால் அனைவருடைய உயிரை எடுப்பவர் வந்து ஒரு மலக்கு கிடையாது மலக்கல் மோத்துங்கிற கான்செப்டே கிடையவே கிடையாது அது பொய் அதே மாதிரி வந்து பதினாறு முப்பத்தி ரெண்டில் நல்லா என்ன செய்கிறான்னு கேட்டால் நல்லவங்களுடைய நல்லவருடைய உயிரை கைப்பற்றுகிற மலக்குகளை பற்றி எல்லாம் சொல்கிறான் பதினாறு இருபத்தி எட்டில் சொல்கிறது கெட்டவங்களுடைய உயிரை கைப்பற்றுறது பதினாறு முப்பத்தி ரெண்டில் எல்லாம் சொல்கிறான் அல்லது இன தத்தவப்பாக உங்கள் மலா ஐக்கத்தும் நல்லவர்களாக இருக்கும் நிலையில் அவங்களுடைய உயிர்களை மாணவர்களை கைப்பற்றுவார்கள் எப்பொழுன சலாமுன்னழைக்கும் உங்கள் மீது என்று சொல்லி உயிரை கைப்பற்றிட்டு போவார்கள் என்று அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான் அப்போ நல்லவர்கள்ங்கிறவங்களும் ஒரு தொகையினர் தானே இருப்பாங்க கெட்டவர்கள் இப்படி ஒரு தொகையினர் இருப்பார்களோ நல்லவர்கள் என்பவர்களும் ஒரு பெரும் தொகையினர் இருப்பார்கள் பெரும் தொகையினர் இருக்கும் பொழுது அவங்க உயிரை ஒருத்தர் வந்து கைப்பற்ற முடியாது அப்படி ஒருத்தர் நியமிக்கப்படலை என்ற காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால் தத்தவஃப் ஆகும்முள் மலாய் மலக்குமார்கள் வந்து நல்லோர்களின் உயிர்களை கைப்பற்றுவார்கள் அப்போ நல்லோர்கள் உயிரை கைப்பற்றுவதற்கு மலக்குமார்கள் என்று பன்மையாக இருக்கிறது கெட்டவங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு மலக்குமார்கள் என்று அதுவும் பன்மையாக இருக்கிறது அதே மாதிரி நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லும் பொழுது கைஃப இதா த முல் மலாய் வானவர்கள் இவர்களின் உயிரை கை உயிர்களை கைப்பற்றும் பொழுது எப்படி இருக்கும் சிந்தித்து பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறான் கைஃபை த ஒஃபத்துகமல் மலாய்க்கும் இவர்களின் மனிதர்களின் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றும் பொழுது வானவர் அல்ல பர்டிகுலர் குறிப்பிட்ட மலக்குள் மௌத்தி என்ற வானவர் அல்ல வானவர்கள் இவர்களின் உயிரை கைப்பற்றும் பொழுது என்று நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து ஆறாவது ஆறாவது சூறாவில் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் ஹத்தா ஓஹோல் காஹிர் ஹோக்க இபாதிகி அவன் தான் அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகிறவன் ஓ இருசு அழைக்கும் ஹஃபலத்தன் உங்கள் மீது ஒரு பாதுகாவலர்களையும் நல்லா அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறான் ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாக்கும் இருக்கிறாங்க என்னையை பாதுகாக்க எனக்குன்னு ஒரு மழக்கு நியமிக்கப்பட்டிருப்பார் ஹத்தா இதாஜா ஹதக்குமல் மௌத்து அவருக்கு மௌத்துங்கிறது வந்து விடும் பொழுது தவஃபத்துக்கு ருசுலுனா நம்முடைய தூதர்கள் அவர்களை கைப்பற்றி கொள்வார்கள் து ருசுலுனா மலக்குமார தான் தூதருங்கிறான் நம்முடைய தூதர்களான மலக்குமார்கள் வந்து தவஃபத்து ஹூ அந்த மனிதர்களுடைய உயிரை கைப்பற்றி கொள்வார்கள் ருசுலுனா ரசூலுனாண்டு வரல ஒரு ரசூல்னு வரல ருசுலுனா ருசுலுங்கிறது பண்மை ரசூல்ண்டா ஒருமை ருசுலி என்றால் பண்மை ருசுலுனா நமது தூதர்களாகிய வானவர்கள் உயிர்களை கைப்பற்றுவார்கள் என்று சொல்லி நாலு ஆறு அறுபத்தோரு வசனத்தில் ம நிறைய பேர் இருக்கிறாங்க ம உயிரை கைப்பற்றுகிற ஆனவர்கள் நிறைய இருக்கிறாங்க என்று எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து ஏழாவது சூறாவில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் ஹத்தா இதா ஜாத்துஹும் ருசுலுனா எத்தவப்பவுனகும் நம்முடைய தூதர்மார்கள் அதாவது மலக்குமார்கள் அவங்களுடைய அவர்கள்ட்ட வந்து என்ன செய்வாங்க உயிர்களை கைப்பற்றும் பொழுது ஐனமாக குணத்தும் ததுகுணம் இந்து இல்லா அல்லாவை தவிர்த்து நீங்கள் அழைத்து கொண்டிருந்தீங்களா அப்போ அவங்களாம் எங்கே கேட்டுட்டு கைப்பற்றுவாங்களாம் எங்கேப்பா அப்துல் காரிஜிலான எங்கப்பா சவுலமி மீது அவர் எங்கே அப்படி கேட்டுக்கிட்டே கைப்பற்றுவார்கள் வருகிறது அப்போ ஜாத்துக்கும் ருசுலுனா நமது தூதர்மார்கள் கைப்பற்றி கொள்வார்கள் இத்தவ வருது அப்போ இதில் என்ன செய்யறேன்னா ஒரு மிளக்கு கிடையாதுங்கிறதுக்காக வேண்டி இவ்வளோ ஆதாரம் ஒரு ஒரு கிடையாது உயிரை கைப்பற்றுறதுங்கிறது ஜிபிரியில் ஒரு மலக்கு மீக்காயில் ஒரு மிளக்கு இஸ்ராஃபில் ஒரு மலக்கு மூணு தான் மழக்குள் மௌத்துன்னு ஒரு மிளகு கிடையாது மலக்குள் மூத்துங்கிறது எனக்கு உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மலக்குள் மூத்து இருப்பார் அதே மாதிரி வந்து ஏழு முப்பத்தி ஏழு வசனமாச்சா இது ஆறு தொண்ணூற்றி மூணு வசனத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் அதாவது அல்லா மேலே போய் சொல்கிறான் அவனை விட அநியாயக்காரன் யார் அவனுக்கு வகி வராமல் இருந்து எனக்கு வகி வருதுங்கிறான அவனை மாதிரி கே அவனை விட அநியாயக்காரன் யார் அல்லா இறக்குன மாதிரி எனக்கும் இறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான அவனை விட அநியாயக்காரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது இந்த அநியாயக்காரருடைய அவங்க சக்கராத்துகாலில் இருக்கும் பொழுது உள் மலாயுக்கத்தூ ஐதீகம் மலக்குமார்கள் தங்களுடைய கைகளை அவர்களை நோக்கி நீட்டி அகரிஜும் அம்பு சக்குமொழியவும் இன்று உங்களுடைய உயிர்களை வெளியேற்றுங்கள் வெளியேடுங்கள்னு சொல்லி அல்ல மலக்குமார்கள் சொல்வார்கள் அப்படின்னு மலக்குமார்கள் கூட்டமாக வந்து என்ன செய்வாங்க நிறைய பேர் இருக்கிறதுனால அநியாயக்காரங்களுக்கெல்லாம் மலக்குமார்கள் வந்து உங்களுடைய உயிர்களை வெளியேற்றுங்கள் என்று சொல்வார்கள்னு வருகிறது இங்கே ஆறு தொண்ணூற்றி மூணில் அப்போ இதில் என்ன வருதுன்னு கேட்டால் உயிரை கைப்பற்றுவதற்கு ஒரு வானவர் அல்ல பல வானவர்கள் இருக்கிறார்கள் அது வழங்குறது அதே மாதிரி வந்து நாலு தொண்ணூற்றி ஏழு வசனத்தில் இருக்கிறது இன்னல்லது இன்னத்தை வப்பாகும்போல் மலாய்க்கு யாரை வந்து மலக்குமார்கள் கைப்பற்றி கொள்ளுகிறார்களோ மலக்குமார்கள் ஒரு மலக்கல்ல அல்ல மலக்குமாறுகள் வாலிமியும் அநியாயம் செஞ்சவர்களாக இருக்கிற நிலையில் உயிரை கைப்பற்றி கொள்கிறார்களோன்ற தொடர்ச்சி வரும் பொழுது அங்கேயும் மாணவர்கள்ங்கிற ஒரு தான் நல்லா போடுறான் அப்போ ஒருமையாக ஒரு ஒரு இடத்துல சொல்கிறான் முப்பத்தி ரெண்டு பதினொன்றில் வந்து மலக்குள் மூத்தோண்டு கொண்டு ஒருமையாகவும் ஒரு வசனம் வருகிறது அந்த வசனத்துலேயும் இந்த கருத்து வராது நம்ம சொன்ன கருத்தை வலுப்படுத்துகிற விதமாக தான் அதுவும் இருக்குது எப்படி இருக்குது கொல் நபிய நீங்கள் சொல்லுங்கள் வஃபாக்கும் உங்களை மரணிக்க செய்வார் மலக்குள் மூத் மூத்துக்குரிய உரிய ம க உங்களை கைப்பற்றுவார் அல்லது உக்கிலபிக்கும் உங்களுக்கு என்ன நியமிக்கப்பட்ட மலக்குள் மூத்து அப்போ நியமனம் செய்யப்படுது ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் உயிரை வந்து உங்களுக்கு நியமிக்கப்பட்ட மலர் கைப்பற்றுவார் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மலக்குள் முகத்தை நியமிக்கப்பட்டிருக்கிறாரே தவிர அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து மனிதர்களையும் வந்து கைப்பற்றி செல்வதற்கான ஒரு ம அதிகாரம் படைத்த பவர் உள்ள ஒரு மலக்கு வந்து யாரும் கிடையாது அப்போ குள் நீங்கள் சொல்லுங்கள் எத்த மலக்குள் மூத் உங்களை மலக்குள் மூத்து வந்து உயிரை கைப்பற்றுவார் எந்த மலக்குள் முகத்து என்றால் அல்லது உக்கிலபிக்கும் உங்களுக்கு நியமிக்கப்பட்ட உங்களுக்காக நியமிக்கப்பட்ட மலக்கு உயிரை கைப்பற்றுவார் அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் மலக்கு நியமிக்கப்பட்டார் நான் சொன்னேன் இல்லையா அதுக்கு ஆதாரம் இருக்குது அப்போ ஒட்டுமொத்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ மலக்குள் முகத்துண்டே ஒரு ஆளை இல்லைங்கும்போது கதைப்புறம் மொத்தமாக பொய்யா போச்சு இல்லை மலக்குள் கடைசி கடைசியால் உயிரை கைப்பற்ற சொல்கிறாங்கிறாங்க மலக்குள் முகத்துன்னு ஒரு ஆள் கிடையாத மழைக்குள் ஓத்துங்கிற ஆள் கிடையாது யாரை அனை அனைத்து இலாக்காவையும் கையில் வசிக்கிற அல்லாஹ் அல்ல மாதிரி ஒரு அதிகாரம் படைத்தவராக அப்படி ஒரு மலக்கு கிடையவே கிடையாது கதை பொய்யா இருச்சா அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால் இந்த உலகம் அழிக்க சூறு ஊதப்படும் பொழுது அழிக்கப்படுறாங்கல்ல எல்லோரும் அழிக்கப்பட்டுருவாங்களா அல்லது சிலர் அழிக்கப்பட மாட்டாங்களா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணும் குரான்லேருந்து தெரிஞ்சுக்கணும் சூறு ஊதுறாங்கல்ல சூர் ஊதுணும் எல்லோரும் வேண்டியது வேண்டியதானே எல்லோரும் செத்துருவாங்களா அல்லது சில பேர் மழக்குமார்கள் சாகாமல் இருப்பாங்களா என்று கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த முதல் சூறு ஊதுறது அது ரெண்டு சூறு மொத்தம் ஊதப்படும் முதல் சூறு ஊதப்படும் பொழுது எல்லாம் அழிஞ்சிடுவாங்க ரெண்டாவது சூறு வந்து ஊதுறது எழுப்புறதுக்காக வேண்டி ரெண்டாவது சூறு ஊதுணும் என்ன செய்யணும் செத்தவரெல்லாம் உயிரோடு எந்திரிச்சிருவாங்கன்ற ரெண்டு சூறை பற்றி தான் வந்து குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது முதல் சூர் ஊதுனவுன்னு அழிவார்கள்னு வருதில்ல அனைவர் அழிவார்கள் வர்றாமல் அதில் விலக்கு கொடுத்ததாக குரானில் வருகிறது எப்படி வருது அதாவது ஒய்தான் சூரின் நஃபகத்தும் வாஹிதா சூரில் ஒரே ஒரு தடவை தான் ஊதப்படும் ஓமில ஹோமிலத்தில் ஆறு ஜிபாலு மலைகளும் மண் நிலமும் தூக்கப்பட்டு இப்போ துக்கத்தா தக்க தக்கத்தான் வாஹிதா ஒரே அடியாக ந நொறுக்கப்படும் இப்போ யோமயுதின் வக்கத்தில் வாக்கையா அன்றைக்கு தான் அந்த நிகழக்கூடிய சம்பவம் நிகழும் ஒன் சக்கத்தி சமா வானம் பிளந்துவிடும் பொகையை யோமயுதின் வாகியா அன்றைக்கு அது ரொம்ப பலவீனமாக இருக்கும் இன்னைக்கு முள்ள மாதிரி வலிமையாக இருக்காது ரொம்ப பலவீனமாக போயிடும் என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் வருகிறது உள் மலக்கு மாணவர்கள் அல அருஜாயிகா அந்த பூமியுடைய கோணங்கள் ஓரங்களில் இருப்பார்கள் எல்லாம் அழிக்கப்பட்டான அதன் ஓரங்களில் இருப்பார்கள் ஓ யஹமோ அரிச ரப்பிக்க உமது இறைவனுடைய அரிசை யோமயுதின் அன்றைய தினத்திலே சுமந்திருப்பார்கள் சமானியத்துண் எட்டு வானவர்கள் அப்போ சூறு ஊதும் பொழுது எட்டு வானவர்கள் வந்து அழிய மாட்டாங்க அவங்க அல்லாவுடைய அரசை சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல அதனால அந்த அது அப்படி நிற்க அவங்கள அந்த இந்த சூறுனால் அது அழிக்க முடியாது அழிக்கிற மாதிரி நல்ல செட்டப் பண்ணலை அதே மாதிரி வந்து வானவர்கள் மற்ற வானவர்கள் அழிக்கப்படுவார்கள்னால் அழிக்கப்படலை அந்த சூறு ஊதுன்னு அழிக்கிறதுல மனக்கு அடங்க மாட்டாங்க சூர் ஊதணும் நல்லா அழிக்கிறான்ல இல்லை மலக்குமார்கள அதில் ஜிபர்கள் அழிய மாட்டார் மிக்க அழிய மாட்டார் மற்ற எந்த வானங்களும் அழிய மாட்டார்கள் அரசை சுமக்கிற வானர்களும் அழிய மாட்டார்கள் அவ்வளோ தெளிவாக வாசம் எப்படி இருக்கு மலக்கு மலக்குவாலை அருஜாயிகா மலக்குமார்கள்லாம் அதை ஓரங்களில் இருப்ப அழிக்கப்படாமல் ஒரு ஒது ஒதுக்குப்புறமாக இருப்பார்கள் ஓ யஹமிலும் அரசரப்பிக்க போக்குகும் யோமயத்தின் சமானியா அன்றைய தினத்தில் இறைவனுடைய அரிசை வந்து எட்டு வானவர்கள் சுமந்திருப்பார்கள் அந்த எட்டு பேர் அழிய மாட்டார்கள் அப்போ இந்த வசனம் இது இங்கே இது அறுபத்தொம்போதாவது சூறாவில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு வரைக்கும் உள்ள வசனங்கள் அறுபத்தொம்போதில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு வரைக்கும் உள்ள வசனங்களில் சூறு உதன உடனே எல்லாம் அழிஞ்சாலும் மலக்குமார்களும் குறிப்பாக எட்டு மாணவர்களும் அழிய மாட்டார்கள் ஜீபிரி உள்பட யாரும் அழிய மாட்டார்கள் அதில் வழங்குகிறது சரி அடுத்து வந்து முப்பத்தி ஒம்போது அறுபத்தெட்டு வசனத்தில் சொல்லும் பொழுது ஓ நுஃபிகே ஃபி சூரி சூரில் ஊதப்படும் சூர் ஊதப்படும் பொழுது ஃபோ சை கே மன்ஃபி சமாவாத்திய மன்ஃபில் அருது வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் மூர்ச்சியாகி விழுந்து விடுவார்கள் இல்லா மன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடியவர்களை தவிர அல்லா நாடியவர்களை தவிர அனைவரும் அழிந்து விடுவார்கள் இருக்குது அப்போ அழிகிறதுல வந்து அல்லாஹ் சிலர் அழிக்க மாட்டான்னு அதில் வழங்குது இல்லா மாஷா அல்லாவுலேருந்து இல்லா இல்லா மன்ஷா அல்லா அல்லாஹ் நாடியவர்களை தவிர மற்றவங்கள்லாம் அழிந்து விடுவார்கள்னு வர்ற காரணத்தினால சூறு ஊதுன உடனே எல்லாரும் போது மலக்குமார்கள் அழிய மாட்டார்கள் சூறு ஊதும்போது அழிய மாட்டார்கள் அதே நேரத்தில் வந்து கடைசியாக அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நான் மட்டும் இருப்பேன்னு ஒரு இடத்துல சொல்கிறான் அந்த வசனத்தின் பிரகாரம் அவங்கள் அழிக்கப்படுறாங்கன்னு வழங்குது அது எப்படி வழங்குறதுன்னு கேட்டால் குள்ளு செய்யின் ஹாலிக்கும் இது வந்து இருபத்தெட்டு எண்பத்தெட்டு வசனத்தில் இருக்கிறது குள்ளு செய்யுண் ஹாலிக்குன் அனைத்தும் அழிந்துவிடும் இல்லா வஜிகூ அவனுடைய முகத்தை தவிர அவனை அவன முகம் தான் அவனை தவிர அவனை தவிர அனைத்தும் அறிந்துவிடும் லகுல் ஹொக்கும் அவனுக்குத்தான் அதிகாரம் இருக்கும் ஓ இலகி தூரிஜ ஊன் கொண்டு செல்லப்படுவீர்கள் அப்படின்ற ஒரு வசனம் இருக்கிறதுனால அல்லா என்ன செய்கிறான்ண்டு கேட்டால் அழித்தல் என்பது சூர் ஊதன எல்லாத்தையும் அழித்து விட்டான் அது அந்த அந்த ஆள் மற்ற எல்லாத்தையும் அழித்து முடித்த உடனே இன்னொரு ஆர்டர் மூலமாக ஏதோ ஒரு வகையில் என்ன செய்வான்னு கேட்டால் மலக்கு கிழக்கு எல்லாத்தையும் அழிச்சு விடுவான் ஏன்னு கேட்டால் அவன் மட்டும் இருக்கணும் அவன் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படி அப்படி ஒரு அப்படி ஒன்று இருக்குங்கிறான் அல்லா அல்லாஹுடைய முகத்தை தவிர அனைத்தும் அழிந்துவிடும் அழிந்து விடும்னா என்னது அந்த சூறு ஊதும்போது அழியாட்டாலும் வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் அழியும்போது தானே விளங்கணும் சூறு ஊதும்போது அழிய மாட்டார்கள்னு சொல்லியாச்சு அப்புறமே அழிவார்கள்னால் இப்போ அது சூர் ஒதுபோது அல்லாத அதுக்கு பிந்தி வேறு ஒரு ஏதோ ஒரு என்ன மு என்ன முறையில் அழிவார்கள் நமக்கு சொல்லப்படலை ஆனால் அழிஞ்சிருவாங்க அல்லாவுடைய முகத்தை தவிர அனைத்தும் அழிந்து விடுவார்கள்ங்கிற விஷயம் இருபத்தெட்டு எண்பத்தெட்டில் இருக்குதா அதே மாதிரி வந்து ஐம்பத்தஞ்சாவது சூறாவில் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களில் இருக்கிறது குல்லுமன் அலைஹா ஃபான் இதில் உள்ள அனைத்துமே அழிந்துவிடும் குல்லு அனைத்தும் அழிந்துவிடும் ஓ எபொக்கா மிச்சமாக இருக்கும் மஜூ உமது இறைவனுடைய திருமுகம் மட்டும்தான் மிஞ்சும் அல்லாவுடைய முகம் மட்டும்தான் மிஞ்சும் பாக்கி எல்லாமே அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தஞ்சாவது சூறாவில் வந்து இருபத்தி ஏழாவது வசனத்தில் இருக்கிறது அப்போ இதில் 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 வந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால் அந்த சூறு ஊதும்போது மாணவர்கள் அழிக்கப்படாவிட்டாலும் அவன் மாத்திரம் இருப்பான் எல்லாம் அழியும்னு ஒரு கா சொல்கிறானே அப்போ அதுக்கு பிந்தி அவருக்கு அழிக்கிறான் அல்லா என்ன தான்டா எல்லாம் காட்டணுமா இல்லையா எல்லாம் அழியாமல் மூத்து அவன் ஒரா அல்லாவுக்கு மட்டுந்தான் என்ன பேர் அல் ஹையு உள்ளது மூத் மரணிக்காமல் உயிரோடு ஹையுள் கையும் மரணிக்காமல் உயிரோடு இருப்போங்கிற சிவத் அவனுக்குரியது அப்போ ஜிபிரில் அழிய மாட்டார்னா அவர் அந்த சிவத்து உள்ள ஒரு ஆயிடுவார் மீக்காயில் அழிய மாட்டார்னு சொன்னால் அவருக்கு மூத்து வராதுன்னு ஆயிரும் மூத்து அவருக்கும் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு ஆத்மாவும் மூத்தை சுமக்கணும் அது அப்படி ஒரு வசனம் குரானில் இருக்குதுல்ல இப்படி குல்லு நபின் தாய மௌத் எல்லா ஆத்மாவும் ஓ மௌத்தை சுமைக்கணும் மூணாவது சூறாவில் நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வசனம் ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுமைக்கும் அப்படின்னு சொன்னால் அப்போ அதில் ஜிப்ரீலும் ஒரு ஆத்மா தானே அவரும் செத்துருவார் மீக்கால் செத்துருவார் இஸ்ராஃபீல் செத்துருவார் அப்போ அனைவருமே செ மொத்த மொத்த அரசு சுமக்கிறவானவர்கள் எல்லாமே செத்துருவாங்க அவன் மட்டும்தான் நிற்பான் கடைசியாக அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால் சூர் ஊதன அழித்தல் வந்து ரெண்டு வகையில் இருக்கிறது அதாவது வானவர்களை தவிர மற்றவர்கள் அழிப்பது ஒரு ஒரு மற்ற எல்லாம் அழிஞ்சு போகிறது அது ஒரு சூறு ரெண்டாவது சூறு என்னென்னு கேட்டால் வானவர்களையும் சேர்த்த ரெண்டாவது சூறு இல்லை அழித்த பிறகு ரெண்டாவது ஒரு தடவை என்ன செய்வான்டா அல்லாவுடைய ஆர்டர் பிரகாரம் கட்டளை பிரகாரம் என்ன முறையில் சொல்லப்படலை ஆனால் அழிஞ்சிடுவாங்க ஏன்னா அவனை தவிர எதுவும் இருக்காதுன்னு என்ன அர்த்தம் எல்லாத்தையும் அழிச்சிடுவோன்ட்டு அர்த்தம் ஏதோ ஒரு முறையில் அல்ல அவன் அவனுக்கு தெரிந்த முறையில் அவனுக்கு அறிந்து வைத்திருக்கிற முறையில் நமக்கு சொல்லித்தரப்படாத ஒரு முறையில் என்ன செய்யறான்னு கேட்டால் அம்புட்டு பேரையும் காலி பண்ணிடுவான் எல்லாம் மட்டும்தான் இருப்பான் அப்படிங்கிறது ஒன்றும் இருக்கிறது இப்போ இந்த இந்த நீங்கள் சொன்ன செய்தி வந்து அதில் என்ன வந்து பொய்யின்னு வந்துடுது ஆனால் நீங்கள் சொன்ன அந்த பொய் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து காபுல் அக்பார் அலிபனுல் ஹுசைன் என்பவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அதாவது ஹுசேன் அலியில் அவனுடைய மகன் அலி இருக்கார்ல அவர் வந்து காபுல் அக்பார் என்பவர்கிட்ட கேட்குறாரு எப்படி கேட்குறாருன்னு கேட்டால் இப்போ சையக்க மன்ஃபில் சமாவாதி உள்ளார் மண்ஃபில்லா இருந்தது எல்லா மன்ஷா எல்லா எல்லா நாடியர்களை தவிர மற்றவங்களும் அழிஞ்சிருவாங்கன்னு சொல்லப்படுது அது யார் அப்படின்னு காபுல் அக்பார் என் அக்பார்ன்னா ஒரு பாதிரியாராக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர் அவர்கிட்ட போய் கேட்குறாரு அப்போ கால அவர் சொல்கிறாரு ஹோம் சலாச தாஷர அவங்க வந்து மொத்தம் ஒரு பதிமூணு பேர் இருப்பாங்க பதிமூணு பேர் யாருன்னு கேட்டால் ஜிப்ரீலு மிக்காயிலு இஸ்ராஃபீலு மூணு ராஜா ஓ ஹமலத்துல் அரிசி சமானி அரசியை சுமக்குற ஒரு எட்டு பேர் ஓ மலக்குள் மூத்து மணக்குள் மூத்த கிடையாது அவர் மலக்குள் மூத்துங்கிறார் அது ஒன்று ஓ ரப்புல் இஸ்ஸத்தி கண்ணியத்துக்குரிய அல்லா ஒருத்தன் ஆக பதிமூணு தான் மிச்சமாக இருப்பாங்க இப்போ எம்மொரு மலக்கல் மூத்தி அல்லா மலக்குள் முகத்துக்கு கட்டளையிடுவான் இப்போ எக்க பே ஃபுல்லா அனுபா அணுனும் அமலத்தில் அரிசி இவரு இவர் இவர் அவர் எல்லாத்தையும் கைப்பற்றிடுவார் அவர் ஹத்தால் ஆய புக்கா கைருஹு அவரை தவிர யார் மிச்சமாக இருக்க மாட்டாங்க அவர் கைப்பற்றிடுவாரான் இப்போ எ கூடு ரப்புள் இஸ்ஸத்தி அப்போ அல்லா சொல்லுவான் முத்துயா மலக்கல் மூத் மலக்கல் மூத்தை நீ நின்ஞ்செத்துப்போ அப்படின்னு சொல்லுவானா இப்போ எமூத்து அவர் செத்துருவார் அப்படின்னு சொல்லி காபுல் அக்பார் என்பவர் சொன்னதாக எழுதப்பட்டிருக்கிறது இந்த காபுல் அஹ்பாருங்கிறவர் வந்து நிறைய குரானுடைய விளக்கங்கிற பேரில் வந்து கப்சாக்களை விட்டு அடித்த ஒரு ஆள் காபுல் அக்பாருங்கிறவர் சகாபி கிடையாது ரசூல்லா காலத்துக்கு பிந்தி அடுத்த தலைமுறையில் உள்ளவர் இது ஒரு சிலாத்தை ஏற்ற பிறகு நிறைய புழுகு மூட்டைகள் இவர் பேரெலாம் அவிழ்த்து இவரே சொன்னாரா அல்லது இவர் பேரில் அவிழ்த்த பிடிச்சான்னு தெரியல ஆனால் காபுல் அஹ்பான்னு வந்துவிட்டாலே அது பா பாதி பொய்யாக இருக்கும் அந்த மாதிரி கட்டுக்கதையில் சொல்லக்கூடியவராக இருக்கிறார் இது வந்து ரசூல்லா சொன்னது கிடையாது அதனால் இது இந்த கதைங்கிறது பொய்